Friends, Alfie's Garden. இன்னும் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம இன்றைக்கி மாடி தோட்டத்துக்கு ஏற்ற வகையிலான ஒரு வகை ரம்புட்டானை தான் நம்ம இன்றைக்கி உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். என்னையா என்னடான்னா புல்லை காட்டுறானேன்னு பார்க்காதீங்க. உங்களுக்கு பாருங்கள், ஒரு வித்தியாசமான ஒரு ரம்புட்டானோட அது எப்படி காய்ச்சி நிற்கிறதுங்கிறத உங்களுக்கு காட்ட போகிறோம். பாருங்கள், அதுவும் ட்ரம்மில் வளர்ந்து நிற்கக்கூடிய ஒரு ரம்புட்டானை தான் நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள், இந்த ட்ரம்மை பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. நம்ம மாடி தோட்டத்தில் அழகாக செட் பண்ணுறதுக்கு இங்கே பாருங்கள், அதுக்கூட சாயல் பாருங்கள் எப்படி அழகாக ரொம்ப வெயிட் இல்லாமல் அழகாக இது பண்ணி வச்சுருக்கோம். இந்த ரம்புட்டானை உங்கள் வீட்டுக்கும் நீங்கள் மாடி தோட்டத்தில் வச்சு காய்க்க வைக்கணுங்கிற ஒரு ஆசையோடு நீங்கள் நிறைய பேர் எதிர்பார்த்துருக்கலாம். இங்கே பாருங்கள், அந்த ரம்புட்டான் எப்படி காய்ச்சிருக்கிறதுங்கிற உங்களுக்கு நான் தெளிவாக நான் உங்களுக்கு காட்டுறேன். நீங்கள் இதை பாருங்கள், எவ்வளோ ரம்புட்டான் காய்ச்சிருக்கு பாருங்கள். உங்கள் மாடி தோட்டத்திலே இவ்வளவுக்கு காய் காய்க்கிற மாதிரி உங்களுக்கு இதை நீங்கள் வாங்கி செட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இவ்வளோ இதை விடைக்கும் அதிகமாகிட்டு காய்க்கக்கூடிய ஒரு வெரைட்டி தான் இந்த ரம்புட்டான். பாருங்கள், N18 வெரைட்டியில் உள்ள ரம்புட்டான் தான் இது. பாருங்கள், எவ்வளோ எவ்வளோ காய் இருக்குது பாருங்கள் இந்த மரத்தில். இங்கே பாருங்கள், ஒரு சின்ன மரம் தான். பாருங்கள், எவ்வளோ ரம்புட்டான் இருக்குது. எங்ககிட்ட அவ்வளோக்கு ஸ்டாக்ஸ் ரம்புட்டான்ஸ் தை வந்திருக்கு. உங்களுக்கு யாருக்காவது இந்த தை வேணும், உங்கள் வீட்டில் இதை சொந்தமாக வைக்கணுங்கிற ஒரு விருப்பம் உள்ளவங்க, நாங்கள் எங்கள் நம்பரை இந்த இதில் வாட்ஸ்அப்பில் கொடுக்குறோம். நீங்கள் தேவையானவங்க கால் பண்ணி கேளுங்க. உங்களுக்கு உடனே தானே நாங்கள் வந்துட்டு MSS service, A1 parcel service, அப்படிப்பட்ட சர்வீஸில் உங்களுக்கு நாங்கள் லைவாகவே அந்த பிளான்ட்டை அனுப்பி தரோம். பாருங்கள் எப்படி அழகாக இருக்குது பார்த்தீங்களா? அந்த ட்ரம்லே எவ்வளோ காய்ச்சிருக்குங்கிறத மட்டும் பாருங்கள். ஓகே, thank you for வாட்சிங். யாருக்காவது வேணும்னா நீங்கள் எங்கள் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.